வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா நம்ம சிதம்பரம் காந்தி சிலை மேலேயே உட்காந்துருந்தாங்க. காந்தி சிலைக்கு மேலே அந்த கட்டையில் உட்காந்துருந்தாங்க. இப்போ கிட்ட போய் சாப்பாடு கொடுத்துட்டு பார்த்தோம்னா கால் வந்து ரொம்ப வீக்கமாக இருந்ததுங்க.
என்ன ஊர்?
வீக்கம்னா அது வந்து பிளேட் வச்சுருப்பாங்க போல இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணி அது செப்டிக் ஆகி இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணுங்கள். இவர் என்ன ஊர் என்னன்னு தெரியல, கேட்டேன் மாயவரம்னு சொன்னார். நம்ம ஷேர் பண்ணால் அவங்க சொந்த பந்தம் ஏதாவது பார்த்தா கூட வந்து அவர் பிக்கப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ஹாஸ்பிட்டல் வரீங்களான்னா அவர் ஒன்றும் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலை. அப்புறம் மதியம் சாப்பாடு வேணும்னாரு.
ரொம்ப வீக்கமாக இருக்கு, அதிகமாக
நீங்கள் இங்கேயே இருங்க, பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இருங்க, நான் எடுத்துகிட்டு வரேன், நிழலில் இருங்க அப்படின்னு. ரொம்பவும் கஷ்டமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன வயசாக தான் இருக்கார்.
எந்த இடத்துல இருக்கீங்க கரெக்டாக?
ஷேர் பண்ணிங்கன்னா அவங்க சொந்த பந்தங்களுக்கு ரீச் ஆகிடுச்சுன்னா கூட வந்து பார்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவும் கஷ்டமாக இருந்தது. நம்ம சிதம்பரம் காந்தி சிலைக்கு மேலே உட்காந்துருக்காங்க. என்ன ஊர்னு கேட்டால் மாயவரம் தான் சொன்னாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள்
ஏன் இது பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னு கேட்குறேன். ஏன் ஆப்ரேஷன் பண்ணி அதை எடுக்கலையா? ஹாஸ்பிட்டல்லேருந்து அப்படியே வந்துட்டீங்க. ஆ அப்புறம் கால் இவ்வளோ வீக்கமாக இருக்குங்களே, ஃபுல்லாவுமே அப்படிதான் இருக்கா?
கால் முட்டி வரைக்குமே வீங்கியிருக்கும் போல இருக்குது. நான் ஓரளவுக்கு தான் பார்த்தேன். அதாவது குழியாக இருக்குது பாருங்கள் அந்த இடம். அதில் வந்து ஏதோ செழு வச்சிங்கன்னா ரொம்ப சிரமப்படுவார்.
என்ன சாப்பாடு வேணும்? சரி ரைட், இங்கே இருங்க, நான் எடுத்துட்டு வரேன். ஆ
அதான் நம்ம ஏதோ ஹெல்ப் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.